Ahmedabad விமான நிலையத்தில் அதிகாரிகளுடன் பிரதமர் நரேந்திர மோடி ஆலோசனை மேற்கொண்டார். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்க்கலாம். விவரங்களை நிகழ்ச்சியுடைய சிறப்பு செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரம் என்ன?
அகமதாபாத் விமான நிலையத்தில் தற்பொழுது பிரதமர் மோடி தலைமையில் உயர்மட்ட ஆலோசனை என்பது தொடங்கி நடைபெற்று வருகிறது. மத்திய சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சகத்தினுடைய அமைச்சர் ராம்மோகன் நாயுடு, இணையமைச்சர் முரளிதர் மொஹோல் மற்றும் அதிகாரிகள் இதில் பங்கேற்று அவர்கள் மட்டுமல்லாமல் குஜராத் மாநிலத்தினுடைய முதல்வர் பூபேந்திர பட்டேல் மற்றும் மாநில அதிகாரிகள், காவல்துறை ஆணையர்கள் மற்றும் ஐஜிபி, ஐஜி உள்ளிட்டவர்களும் இந்த விழாவில் பங்கேற்றுள்ள அந்த ஆலோசனையில் பங்கேற்றுள்ள மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. குஜராத் தலைமை செயலர் பல்வேறு கருத்துக்களை, முக்கியமாக பல்வேறு விவகாரங்களை இந்த விசாரணை மற்றும் விபத்து தொடர்பான பல்வேறு கருத்துக்களையும் அவர் பிரதமர் மோடிக்கு விளக்கி வருகிறார். அகமதாபாத்துடைய விமான நிலையத்தில் வைத்து இந்த ஒரு ஆலோசனை என்பது தற்பொழுது தொடங்கி நடைபெற்று வருகிறது. காலை முதல் விபத்து நடைபெற்ற பகுதிக்கு நேரடியாக சென்று அங்கு பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்ட பிரதமர் மோடி அதன் பிறகு சிவில் மருத்துவமனைக்கு சென்று அங்கு சிகிச்சை பெற்று வருவர்களையும் அவர் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறியது குறிப்பிடத்தக்கது. அதற்கு பிறகுதான் தற்பொழுது அகமதாபாத் விமான நிலையத்தில் அதிகாரிகளுடன் அவர் ஒரு முக்கிய ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளார். இந்த விபத்திற்கான காரணம் என்ன, விசாரணையினுடைய முதல்கட்ட அந்த விசாரணை அறிக்கை கூறுவது என்ன, இது போன்ற விபத்துக்களை எதிர்காலத்தில் தடுப்பதற்கான நடைமுறைகள் என்னென்ன வகுக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பான ஒரு ஆலோசனைகளையும் அவர் அதில் கேட்டு தெரிந்து கொள்வது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. மத்திய மற்றும் மாநில அரசினுடைய அதிகாரிகள், குறிப்பாக விமான போக்குவரத்து இயக்குநரகத்தினுடைய அந்த சிறப்பு புலனாய்வு குழுவினுடைய அதிகாரிகளும் பல்வேறு தகவல்களை பிரதமர் மோடிக்கு இந்த உயர்மட்ட குழு ஆலோசனையின் பொழுது அவர்கள் வழங்கியுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. மேலும் அதிகாரிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய முக்கிய அறிவுறுத்தல்கள் இந்த கூட்டத்தின் பொழுது பிரதமரால் வழங்கப்பட்டுள்ளது எனும் துரிதமான ஒரு விசாரணை என்பது நடைபெற்று உடனடியான ஒரு அறிக்கைகளை சமர்ப்பிப்பதற்கான ஒரு உத்தரவு என்பது விமான போக்குவரத்து துறை அமைச்சகத்திற்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பிரதமர் மோடி தலைமையில் இந்த ஒரு ஆலோசனை கூட்டம் என்பது தொடங்கி அகமதாபாத்தினுடைய விமான நிலையத்தில் தற்போது நடைபெற்று வருகிறது. தேவா.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி சுசித்ரா.